Spain நாட்டின் முன்னணி நிறுவனங்களின் நிர்வாகிகளை முதலமைச்சர் அவர்கள் சந்தித்து பேசினார்கள். ஆசியானா நிறுவனம் தமிழ்நாட்டில் காற்றாலை மின் உற்பத்தி, நீர் சுத்திகரிப்பு, நீர் மறுசுழற்சி ஆகியவற்றில் முதலீடு செய்ய ஆர்வம் காட்டியுள்ளது. இதைத் தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால் 400 கோடி ரூபாய் முதலீட்டில் ரோகோ நிறுவனம் பெருந்துறையில் புதிய குழாய்கள் மற்றும் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை நிறுவனர் ராணிப்பேட்டையிலும் பெருந்துறையிலும் செயல்பட்டு வரும் தொழிற்சாலைகளின் விரிவாக்கம் குறித்தும் உறுதி செய்துள்ளது. இது குறித்தான சந்திப்பு முதலமைச்சர் அவர்கள் Spain நாட்டின் முன்னணி நிறுவனங்களுடன் சந்தித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கும் அரசு முறை பயணமாக Spain நாட்டிற்கு வருகை தரும் முதலமைச்சர் அவர்கள் Spain நாட்டில் உள்ள பல்வேறு தொழில்துறை குழுமங்கள் மற்றும் முன்னணி நிறுவனங்களின் நிர்வாகிகளுடன் 29ஆம் தேதி, கடந்த 29ஆம் தேதி அன்று தொழில் முதலீடு மாநாட்டில் கலந்துரையாடினார். அது தொடர்ச்சியாக நேற்று Spain நாட்டில் உள்ள முன்னணி நிறுவனங்களின் நிர்வாகிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரில் சந்தித்து பேசியுள்ளார்கள். முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முதலீடுகள் செய்திடவும் வலியுறுத்தியிருக்கிறார். ஆக்சியானா நிறுவனத்தின் முதன்மை செயல் அலுவலர் ராஃபேல் மேட்டோ அவர்களும் மனோல் மான்ஜோ CEO water division அவர்கள் அந்த நிறுவனத்துடைய தலைவர் அவர்களையும் முதலமைச்சர் அவர்கள் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். இந்த சந்திப்பின் போது காற்றாலை மின் உற்பத்தியிலும் நீர் சுத்திகரிப்பு, நீர் மறுசுழற்சியிலும் இந்தியாவில் முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து வருவது குறித்தும் இத்துறையில் பல பெரும் முக்கிய நிறுவனங்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டில் செயல்பட்டு வருவது குறித்தும் புதுப்பிக்கப்பட்ட எரிசக்தி முதலீடுகளுக்கான அந்த தனி கொள்கை ஒன்றையும் வகுத்து தமிழக அரசு செயல்படுத்தி வருகின்றது என்றும் இத்துறையில் சர்வதேச அளவில் முன்னிலை வகிக்கும் நிறுவனமாகிய ஆக்சியோனா நிறுவனத்தின் முதலீட்டிற்கு உகந்த இடமாக தமிழ்நாடு இருக்கும் என்று முதலமைச்சர் அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் இத்துறையின் முதலீட்டு வாய்ப்புகள் பற்றி முதல் தொழில்துறை அமைச்சர் அவர்கள் விரிவாக விளக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்தாலோசனையின் முடிவில் தமிழ்நாட்டில் இத்துறையின் முதலீடுகள் செய்ய ஆக்சியோனா நிறுவனம் ஆர்வம் தெரிவித்துள்ளது. இதைத் தொடர்ந்து பீங்கான் மற்றும் வீட்டு கட்டுமான பொருட்களின் உற்பத்தியில் உலக அளவில் முன்னணி நிறுவனமாக திகழும் ரோகோ நிறுவனத்தின் சர்வதேச இயக்குநர் கால்ஸ் அவர்களும் இந்திய இயக்குநர் நிர்மல் குமார் அவர்களுடனும் முதலமைச்சர் அவர்கள் சந்தித்து பேசியுள்ளார்கள். இந்த சந்திப்பின் ரோகோ நிறுவனம் தற்போது தமிழ்நாட்டில் பெருந்துறையில் ராணிப்பேட்டையிலும் செயல்பட்டு வரும் நிலையில் இந்தியாவில் இந்த நிறுவனத்தின் விற்பனையை மேலும் உயர்த்திடவும் சர்வதேச ஏற்றுமதிக்கான இதை விரிவாக்கும் நோக்கிலும் புதிய தொழில் அலகுகளை தமிழ்நாட்டில் அமைத்திட வேண்டும் என்றும் முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறார். தொழில்துறை அமைச்சர் அவர்கள் இத்துறையிலும் முதலீடு செய்வதற்கும் ஏற்றுமதி செய்வதற்கும் தமிழ்நாட்டில் நிலவி வரும் சாதகமான சூழ்நிலை பற்றியும் தெளிவான விளக்கத்தை அளித்திருக்கிறார். இந்த கூட்டத்தின் முடிவில் ரோகோ நிறுவனம் 400 கோடி ரூபாய் முதலீடு செய்வதாக உறுதி அளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் புதிய குழாய்கள் மற்றும் இணைப்புகளை உற்பத்தி செய்யவும் புதிய தொழிற்சாலை நிறுவிடவும் ராணிப்பேட்டையில் பெருந்துறையில் தற்போது செயல்பட்டு வரும் தொழிற்சாலைகளை விரிவாக்கம் செய்யவும் ரோகோ நிறுவனம் முன் வந்துள்ளதாகவும் இதனால் 200 நபர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் பெருந்துறையிலும் ராணிப்பேட்டையிலும் 400 கோடி ரூபாயில் முதலீடுகளில் ரோகோ நிறுவனம், அதாவது Spain நிறுவனத்தில் உள்ள ரோகோ நிறுவனம் தற்போது விரிவாக்கம், தொழிற்சாலைகளை விரிவாக்கம் செய்யவும் உறுதி செய்துள்ளதாகவும், Spain நாட்டில் தற்போது முதலமைச்சர் முன்னணி நிறுவனங்களுடன் தற்போது அவர்களுடன் சந்தித்து பேசி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட இருக்கிறது.
தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் mk Stalin Spain சென்றிருக்கிறார். அங்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுடன் Spain தொழில்துறையினர் சந்தித்திருக்கிறார்கள். அது தொடர்பான விரிவான விவரங்களை எமது செய்தியாளர் தீபா வழங்க கேட்டோம்.